என்னோட பெயர் வந்து டி கோமதி, தேர்ட்டி டூ. நான் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி ஊர். டைலரிங் பார்க்குறேன். நிலத்துலையும் அப்பப்போ வேலை செய்வேன். எனக்கு வந்து neck pain, shoulder, sleeve, back side வந்து ஃபுல்லாகவே வலி இருந்தது. லெஃப்ட் சைடு கால் வந்து வலி இருந்தது. பாதத்துலேயும் அதிகமாக வலி இருந்தது. பேக் சைடு வந்து ஃபுல்லாகவே வலி இருந்தது. வலி மட்டும்தான் இருந்தது.
கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுற மாதிரி இருந்தது, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுற மாதிரி வந்தது.
காலுக்கு, ஆமாம் ஆமாம். ஃபோர் மந்த்தாக பார்த்துட்டு தான் இருந்தேன். டேப்லெட் மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அது எடுக்கும்போது வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும்தான் வலி தெரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வலி இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணீங்களா நீங்க?
ஆ, பண்ணோம் சார். எங்கள் ஊர்லேயே பார்க்கும்போது வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணாதான் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ண வேணாம், மெடிசன் கொடுக்குறோம், அதை எடுத்துக்கோங்க, ஃபிசியோதெரப்பி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது யூடியூப்ல வந்து பார்த்து தான் நான் சன் ஹாஸ்பிட்டலில் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தோம். இப்போ வந்து இன்னைக்கோட எயிட் டேஸ் ஆகுது, சரி பண்ணிட்டாங்க.